இனிய சான்றோர்கள் பெருமக்களே, நல்லிதயம் கொண்ட தமிழ் நெஞ்சங்களே, அருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவார்ந்த வணக்கம். தமிழ் புதையல் வரிசையில் அடுத்த சிந்தனை மிக அருமையாக ஒரு பாடல். நம்முடைய தமிழ் இலக்கிய தமிழ் வரலாற்றினுடைய பதிவில் மிக முக்கியமான வரலாற்று தடயம் புறநானூறு. அதில் ஒரு பாட்டு. இப்ப சாதாரணமாக இந்த உலகம் யாரால் இயங்குகிறது? இந்த உலகம் யாரால் இன்னும் கவிழாமல் இருக்கிறது? இந்த உலகம் யாரை பற்றி கொண்டு சுற்றி சுற்றி வருகிறது? கெட்டவர்களை வைத்தா இல்லை, செல்வந்தர்களை வைத்தா இல்லை, பதவியில் இருக்க வைச்சா இல்லை, அதிகாரம் படைத்து வைத்தா இல்லை. பின்ன யாரை மையமாக சுற்றி வருகிறது என்றால் பண்புடையார் பட்டுண்டு உலகம் என்றான் வள்ளுவன். அது என்றேல் மண்புக்கு மாய்வது மண் என்பது திருவள்ளுவர் கருத்து. பண்புடையவன் ஒருவனாவது, யாரேனும் ஒருவன் ஒரு ஊரில் பண்புடைய இருப்பானேயானால் அவருக்காக அந்த பூமி வெடிக்காமல் இன்னும் தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கிறது மற்றவர்களை. 99 கெட்டவர்கள் இருந்தாலும் கூட ஒரு நல்லவன் ஒரு ஊரில் இருப்பானேயானால் நாம் பூமியை பிளந்தோம்னா நல்லவன் உள்ள விழுந்துருவாங்கிறதுக்காக அவனை காப்பாற்ற 99 பேரையும் சுமந்து வாழுகிறாள் பூமி தாய். அதைத்தான் சொல்லுகிறார், பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றையில் மண்புக்கு மாய்வது மண் என்று அருமையான குறள். அதான் உண்டாலம்மை இவ்வுலகம் என்று அருமையான பாட்டு. கடலுள் மாய்ந்த இளம்பெரு வழுதி என்று ஒரு அரசன் பாடியது. இந்த அரசன் யார் தெரியுங்களா? இளமையான அரசன். கடலுள் மாய்ந்த இளம் பெரு வழுதி. இளம் என்பதனால் சின்ன இளவரசன், பெருமைக்குரியவன். வழுதி கடலுள் மாய்ந்த இவன் கடல் வழியாக ஒரு முறை போன பொழுது, இவங்க அப்பா அரசனா இருக்கிறார், இளவரசன் போன பொழுது மரக்கலம் கவிழ்ந்து இறந்து விடுகிறான். ஆனா அப்படி இறப்பதற்கு முன்பு பாடிய பாட்டு இது. நீங்க சிந்திச்சு பாருங்கள். இளவரசன் தந்த பாட்டு இந்த உண்டாலம்மை உலகம். என்ன சிந்தனை இருந்திருக்கான் பாருங்க. உண்டாலம்மை இவ்வுலகம் இந்திரன் அமிர்தம் ஏய்வது ஆயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே. இந்திரனுடைய உலகத்தில் இருக்கிற தேவாமிர்தமே கிடைச்சா கூட கதவை சாத்திட்டு உள்ள தனியா உட்கார்ந்து சாப்பிட்றவங்க இல்லாது, தேவாமிர்தமே கிடைத்தாலும் கூப்பிட்டு எல்லாருக்கும் வாரி கொடுத்து விட்டு கொஞ்சம் பாக்கியம் மட்டும் சாப்பிட்ற நல்லோர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருப்பதால் தான் இந்த உலகம் நிலை பெற்றிருக்கிறது என்கிறான் அந்த புலவன், அந்த இளவரசன்.
அதுக்கப்புறம் நிறைய சொல்லுகிறார். ரெண்டு வரி சொல்றேன். புகழ் எனின் உயிரையும் கொடுக்குவர். புகழ் கிடைக்கும்னா உயிரா இருந்தாலும் கொடுத்துருவார். ஆனா பழியெனின் உலகமே பெரினும் கொள்ளலர். அற்புதமான சிந்தனைங்க. புகழ் எனின் புகழ் கிடைக்கும்னா உயிரை கொடுப்பேன். ஆனா இந்த உலகத்தை உனக்கு எழுதி வச்சிடுறோம், ஆனா ஒரு பொய் சொல்லு, ஒருத்தனை காட்டி கொடு, ஒருத்தனுக்கு வேறு விதமான தீங்கு செய் என்று சொன்னா செய்ய மாட்டேன். உலகமே கிடைச்சாலும் செய்ய மாட்டேன். 5 10க்கு 1000 பொய் சொல்லுகிற இந்த காலத்தில் உலகத்தையே பரிசா கிடைத்தாலும் நான் பொய் சொல்ல மாட்டேன், தப்பு செய்ய மாட்டேன், தீங்கு செய்ய மாட்டேன், பிறருக்கு துரோகம் பண்ண மாட்டேன் என்று ஒரு நல் உள்ளம் இன்னும் வாழ்ந்து கொண்டிருப்பதால் தான் இந்த உலகம் இன்னும் கவிழ்ந்து விடாமல், பள்ளத்தில் சென்று புகுந்து விடாமல் காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது என்ற கருத்தை வழங்குவதுதான் இந்த பாடல். உண்டாலம்மை இவ்வுலகம் என்ற பாடல். இதை வழங்கிய இளவரசன் வாழ்க. அவன் திருவடிகளுக்கு வணக்கம் தெரிவிப்போம். நன்றி. இது இன்றைய புதையல்.